டுவெல்த் ஓல்டு புக்கில் இருக்கிற ஒரு பிரித்து எழுதுக தான் பார்க்க போகிறோம், புணர்ச்சி விதியோடு சேர்ந்தது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழி ஈற்றில் நகரமோ லகரமோ நின்று வருமொழி முதலில் தகரம் வரின். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து வல்லின முதல் மொழியோடு சேரும்போது என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இதில் வந்து தகரம் வரின் எப்படி பிரியும் அப்படின்னு, பொன் கூட்டல் தீது அப்படிங்கிறது பொன் தீது, அதாவது ரகரமாக அந்த தகரம் வந்து ரகரமாக மாறுது. கல் கூட்டல் தீது கற்றீது. இதுலேயும் அந்த தகரம் அப்படிங்கிறது இல்லும் தகரம் ரெண்டும் சேர்ந்து கற்றீது அப்படின்னு மாறுது. அதே மாதிரி பொன் கூட்டல் நன்று பொன் நன்று. ஓகேவா, அந்த நகரம் அப்படிங்கிறது நகரமாக மாறுது. கல் கூட்டல் நன்று கண் நன்றுன்னு மாறும். ஓகே, ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நகரமோ லகரமோ நின்று வருமொழி முதலில் தகரம் வரின் மட் மண்டீது. ஓகே, தீ வந்து டீன்னு மாறுது, மண்டீது. முள் கூட்டல் தீது முட்டீது. அதே மாதிரி கண் கூட்டல் நீர் கண்ணீர். ஓகேவா, ஸோ முள் கூட்டல் நன்று முன்னன்று அப்படின்னு சொல்லி மாறும். ஓகே, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. Thank you.